உங்கள் விவசாய தோழியின் அன்பான வணக்கம். உணவே மருந்து, மருந்தே உணவு. ஆனால் இன்றைக்கி நம்ம அப்படியா இருக்கோம்? <laughs> இன்றைக்கி நம்ம சம்பாதிக்கிறதெல்லாம் ஒரு மாத்திரையால் எல்லாத்தையும் குணப்படுத்திட முடியும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது ரொம்பவே தப்பு. மாத்திரைங்கிறது ஜஸ்ட்டு உங்களுடைய தலைவலி மாதிரி, அது அப்போதைக்கு உங்களுக்கு வந்து போகுமோ ஒழிய, நோய்ங்கிறது நம்மளுடைய சாப்பாட்டு மூலியமாக தான் நம்ம வந்து அதை குணப்படுத்த முடியும். அண்ட் வந்து இன்றைக்கி நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, ஓடி ஓடி உழைச்சிட்ருக்கீங்க, உங்களோட உடம்புக்கு கொஞ்சம் ஆரோக்கியத்தையும் தேடுங்க. மீன் அண்டு வந்து ஆர்கானிக்காக விளையக்கூடிய விவசாய பயிர்கள் அண்ட் அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா மண் சட்டி, வெண்கலம், ஈயம் அண்டு இரும்பு பாத்திரம், இதை வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வாங்க. இதுக்கு நீங்கள் அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் நம்ம நாட்டில் வந்து விலைவாசி வந்து குறையும். நம்ம இதை கண்டுக்கிறதில்ல. லோ பட்ஜெட்டில் கிடைக்கிற அந்த பாத்திரங்களெல்லாம் வாங்கிட்டு வந்து சமைக்கிறதுனால அதனால் நீ நோயை தான் வந்து விலை கொடுத்து வாங்குற. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த இந்த பழக்க வழக்கங்களை நீ வந்து கொண்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் நம்மளோட பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம அதிகமாக சம்பாதிக்க முடியும். யாரோ ஒருத்தங்களுக்காக நீங்கள் உழைக்கிறத விட்டுட்டு கொஞ்சம் சொந்தமாக ஒரு தொழில் வந்து வச்சு தொடங்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். 10 ரூபாயாக இருந்தாலும் பரவாயில்ல, அது உங்களுக்கு நாளைக்கு 10,000.